வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால ரோஹிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், திங்கட்கிழமை பிறந்தவர்கள், கடகம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி இங்கிலீஷ் தேதி பிறந்தவங்க கோயில்ல போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்துல நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. அதனாலே பல நன்மைகள் கிடைக்கும். இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 6 to 7:30. எப்படி இருக்க போகிற இந்த திங்கட்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. தேவையற்ற பதட்டம், அவசரம், வேகம், அதுல தோத்து போயிடுவீங்க. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல, வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை ஓம் சாயாதேவியை போற்றி, ஓம் நீலாதேவியை போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். அதனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நன்மை கிடைக்குதோ இல்லையோ, தோக்க மாட்டீங்க, அதே பெருசு. கவனம் இன்னைக்கு. அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை பச்சை. ரிஷபராசிக்கார நேயர்களே, ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். உங்களோட தாராள மனப்பான்மை, தைரியம், மனோதிடம் இதெல்லாம் ஜெயிக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக கட்டாயம் அமையும். அனுகூலமான எண் 1, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுனராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல, வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. ஓம் ஓம் யமுனா நதியே போற்றி. நல்ல வழிபாடாக இது அமையும். அதனால உங்களுடைய தேவையற்ற வம்புகள் வழக்குகள் இல்லாமல் இருக்கும். அனுகூலமான எண் 1, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்கள், அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல, வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறது நல்லது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ஓம் கிருத்திகா தேவியே போற்றி. அப்புறம் கடகராசிக்கார நேயர்கள் ஒரு திங்கட்கிழமையில ஜோசியரை வீட்டுக்கு கூட்டு வந்து வீட்டோட அமைப்பை காட்டி ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கிறது நல்லது. அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களை, கலகலான நாள், நல்ல முன்னேற்றங்க. பெண்களுக்கு நல்லா இருக்கு, சந்தோஷம், ரொம்ப பிரமாதமான சந்தோஷம். உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். அப்புறம் என்னங்க, நல்லது. அனுகூலமான எண் 1, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கன்னிராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அசைவுணவு வேண்டாம். கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் சனைச்சரணை போற்றி. சனைச்சரன்னா மெதுவாக நடப்பவன் சனி பகவான். இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுதல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவனம் வேண்டாம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. துலா ராசியார் நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறது நல்லது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்ல சொல்லிட்டே இருங்க. அப்ப அந்த மகாலட்சுமியை நினைங்க. ஓம் அஞ்சனா தேவியே போற்றி. ஆஞ்சநேயரோட அம்மா பேருது, சொன்னா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 2 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சுறுசுறுப்பான நாளா இருக்கும். காரியம் நடக்கும், நடக்கிறனால அதனால ஒரு நன்மை விளையும். தடுமாற்றம் கிடையாது, குழப்பம் கிடையாது. அதான் உங்களோட பிறவி பலவீனம், அது இன்னைக்கு இருக்காது. நல்ல நாள். அனுகூலமான எண் 3 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, கலகலான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு என்ன சந்தோஷம், சுறுசுறுப்பு இருக்கு, வேகம் இருக்கு, நிதானமும் இருக்கு, பொறுமை இருக்கு, கோபம் கிடையாது. அப்புறம் என்ன, உங்களோட பிறவி பலவீனம் கோபம், அது கிடையாது. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் 2 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். உங்களுடைய தைரியமும் பிடிவாதமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாள், நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. அனுகூலமான எண் 2 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசியார் நேயர்களை, கலகலான நாள், நல்ல முன்னேற்றங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், ரொம்ப பிரமாதமான சந்தோஷம். உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். அப்புறம் என்னங்க, நல்லது. அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பா இருக்கு, சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. உங்களுடைய புத்தி கூர்மையும் ஞாபக சக்தியும் பெருந்தன்மையும் தாராள மனப்பான்மையும் ஜெயிக்கும். நல்ல நாள், நல்லா இருக்கு. எது நல்லதோ அது நடக்கும், எது நடக்கிறதோ அது நல்லது. அனுகூலமான எண் 2 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, கடகம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே முத்து பவளம் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டுக்கிட்டா என்ன விதிமுறை, ஜோசியரை கேட்டுக்கிட்டு போகும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.